என் பெயர் பரத். நான் இப்போது ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்து வருகிறேன். எனக்கு அம்மா மட்டுமே உண்டு. அப்பா நான் சிறு வயதில் இருக்கும்போதே இறந்து விட்டார். அம்மா கஷ்டப்பட்டு தான் என்னை படிக்க வைத்தாள். அம்மா செய்த தியாகம் இன்று ஒரு நல்ல கம்பெனி நான் மேனேஜர். கை நிறைய சம்பளம். எனக்கும் திருமண வயது நெருங்கிக் கொண்டே வந்தது. உறவுக்கார பெண்ணை தான் எனக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். அவள் பெயர் மீனா. என் மனைவிக்கு முதலில் என்னை பிடிக்கவில்லை. வேண்டாம் என்றுதான் வீட்டில் சொல்லி இருக்கிறாள். பிறகு வீட்டில் உள்ளவர்கள் பேசி பேசிதான் சம்மதிக்க வைத்து இருக்கின்றனர். நான் என் மனைவியிடம் நேரடியாக கேட்டும் விட்டேன். அதற்கு அவள் சொன்ன பதில், சொந்தத்தில் திருமணம் செய்ய வேண்டாம் என்றுதான் முதலில் தயங்கினேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது என்று சொல்லிவிட்டாள். நான் அவளிடம் ஒரே ஒரு விண்ணப்பம் மட்டும் வைத்தேன், என் அம்மாவை நீ நன்றாக பார்க்க வேண்டும் என்று. அவளோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று எனக்கு தைரியம் அளித்தாள். என் திருமணமும் சிறப்பாய் நடைபெற்றது. என் மனைவி அம்மாவை ரொம்ப அன்பாக கவனித்து வந்தாள். இதை பார்த்த எனக்கு ரொம்ப சந்தோஷமாய் இருந்தது. எனக்கு 2 மாதங்கள் விடுமுறை முடிந்து என் அம்மாவின் துணைக்கு தனியே என் மனைவியை விட்டுவிட்டு சென்று விட்டேன். தினமும் போன் மூலம் இருவரிடமும் பேசுவேன். இருவரும் என்னிடம் நன்றாகத்தான் பேசுவார்கள். போக போக என் அம்மாவின் பதிலில் ஒரு தடுமாற்றம் தெரிந்தது. என் மனைவி அம்மாவை பற்றி குறை சொல்லவும் ஆரம்பித்து விட்டாள். எனக்கு ஏதோ வீட்டில் ஒரு பிரச்சனை நடந்து கொண்டு இருப்பதாய் தோணியது. இப்போ சில நாட்கள் என் அம்மாவுக்கு போன் அடித்தால் அவர்கள் எடுத்து பேச மாட்டார்கள். என் மனைவி அம்மா போனை எடுத்து அத்தை பேசுங்க பேசுங்க என்று சொன்னால் அவர்கள் பேச மாட்டார்கள். மனைவியோ அம்மாவை பற்றி தேவையில்லாததை சொல்லிக் கொண்டு இருப்பாள். எப்போது லீவு கிடைக்கும் என்று நான் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தேன். அதே போல எனக்கு கம்பெனியில் இருந்து லீவு கிடைத்தது. வீட்டிற்கு ஓடி வந்தேன். இங்கு என் அம்மாவை காணவில்லை. என் மனைவியோ உங்கள் அம்மா என்னுடைய நகையையும் திருடி சென்று ஓடிவிட்டாள் என்று அழுதாள். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் விசாரிக்கும் போது அவர்களும் என் அம்மாவை பற்றி தவறாக பேசினார்கள். உன் அம்மா வெளியில் சென்று ஒருவருடன் அடிக்கடி பேசிக்கொண்டு இருப்பதாகவும் அவருடன் தான் உன் அம்மா சென்றிருக்க கூடும் என்று அனைவரும் பேசும்படி என் மனைவி செய்து விட்டாள். ஆனால் எனக்கு அம்மா மேல் ஒரு முழு நம்பிக்கை இருந்தது. எங்கேயோ தவறு நடக்கிறது, அதை முதலில் கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைத்தேன். முதலில் என் மனைவியின் மேல்தான் எனக்கு சந்தேகம் இருந்து வந்தது. ஒரு நாள் என் மனைவி வெளியே போகிறேன் என்று கிளம்பி விட்டாள். நானும் வீட்டில் சும்மா தானே இருக்கிறோம் என்று மேலே மாடியில் உள்ள ரூமில் என்னுடைய புத்தகங்களை அடுக்கி வைத்து இருந்தேன். அங்கே போய் ஒழுங்காக சரி செய்யலாம் என்று போனேன். அங்கே ஒரு பழைய பீரோ இருந்தது. அதை நீக்கினேன். ஒரு நிமிடத்தில் என் நெஞ்சை வெடித்து விடும் போல இருந்தது. ஆமா, அங்கே என் அம்மா கை கால் கட்டப்பட்டு கிடந்தது. படபடவென்று என் அம்மாவின் கட்டுக்களை அவிழ்த்து விட்டேன். அம்மாவிற்கு ஓடி சென்று தண்ணி உணவு கொடுத்தேன். அம்மா எலும்பு தோலுமாய் இருந்தாள். என் அம்மாவை யார் இப்படி கட்டி போட்டார்கள் என்று மனதிற்குள் நினைப்பதற்குள் என் அம்மாவை கூறிவிட்டாள், உன் மனைவியை நம்பாதே என்று. என்ன அம்மா என்று கேட்டேன். அம்மா, உன் மனைவிக்கு வேறு ஒருவனுடன் தொடர்பு இருக்கிறது. அவன் இங்கே அடிக்கடி வீட்டுக்கு வருவான். இதை நான் தட்டி கேட்டதற்கு என்னை கொடுமைக்காரி என்று ஊர் முன்னால் நம்ப வைத்து விட்டாள் என்று அழுதாள்.
நான் உன் மனைவியை கையும் களவுமாய் பிடிப்பதற்கு ஒருவரிடம் உதவி கேட்டதற்கு என்னை அவருடன் தப்பாய் பேசும்படி செய்து விட்டாள் என்று அம்மா அழுதாள். நான் அம்மாவிடம் அவள் தப்பானவள் என்று நிரூபிக்கும் வரை நீங்கள் வெளியே வர வேண்டாம், உங்களுக்கு தேவையான உணவை கொண்டு தருகிறேன் என்று சொல்லிவிட்டு கீழே இறங்கி வந்து விட்டேன். வெளியே போன மனைவியும் வந்துவிட்டாள். என்னங்க வெளியவே போக முடியவில்லை, உங்கள் அம்மாவை பற்றி தான் ஒரே பேச்சு என்று சொல்லிவிட்டு எனக்கு உணவு பரிமாறினாள். எனக்கு அவள் விஷம் தருவது போல இருந்தது. இப்படி 2 நாட்கள் கழித்து என் மனைவி வெளியே சென்றாள். நானும் அவளை பின்தொடர்ந்து சென்றேன். ஒரு வீட்டிற்குள் சென்று விட்டாள். நானும் ஜன்னல் வழியே எட்டி பார்த்தேன். அங்கே ஒருவனுடன் பேசிக்கொண்டு இருந்தாள். 2 பிள்ளைகள் ஓடி வந்து அம்மா அப்பா என்று அழைத்தது. என் மனைவி அந்த குழந்தைகளிடம் கொஞ்சினாள். நான் அதன் பிறகு அங்கே நிற்கவில்லை. வெளியே வந்து மீனாவை பற்றி விசாரித்தேன். உடனே அவர்கள் அந்த பிள்ளை இங்குள்ள கல்லூரியில் வந்து தங்கி படித்து கொண்டு இருந்தது. அப்போதே காதல் மலர்ந்து இருவருக்கு திருமணம் முடிந்துவிட்டது. இது அந்த பிள்ளையின் வீட்டிற்கு அது கல்லூரி விடுமுறை, தனது தாய் வீட்டிற்கு சென்று விடுவாள், பிள்ளைகளை அவள் கணவன் மட்டுமே பார்த்து கொள்வான் என்று சொன்னார்கள். எனக்கு கேட்க கேட்க கிறுக்கு பிடித்து விடும் போல இருந்தது. நடந்த அனைத்தையும் அம்மாவிடம் கூறினேன். எனது அம்மாவோ கையும் களவுமா அவளை பிடித்து அவள் குடும்பத்திடம் கொடு என்று சொன்னாள். இதே போல ஒரு நாள் மீனா அவள் வீட்டிற்கு சென்றாள். நான் உடனே அவள் அம்மா அப்பா அண்ணனுக்கு போன் பண்ணி இடத்தை சொல்லி வரவழைத்தேன். அனைவரும் நான் சொன்ன இடத்திற்கு வந்தனர். அங்கே வந்து மீனாவை கையும் களவுமாய் பிடித்தனர். மீனாவின் அப்பாவோ கொலை செய்யும் அளவுக்கு கோபத்தில் இருந்தார். அப்போது மீனாவோ, நீங்கள் உண்மையை சொன்னால் சம்மதம் சொல்ல மாட்டீங்க என்று தெரியும், எனக்கு வேற வழி தெரியாமல் தான் அவரை திருமணம் செய்தேன். எனக்கு நீங்கள் செய்யக்கூடிய சீர்வரிசைக்காகத்தான் நான் பரத்தை இரண்டு திருமணம் செய்தேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாள் மீனா. இந்த நகைக்காகத்தான் அத்தை மேலே பழி போட்டு விட்டேன் என்று அழுதாள். அப்போது இன்னும் ஒருத்தி வந்தாள். என்னங்க அவளை நம்பாதீங்க, இந்த இடமே ஒரு கொலைக்கார கூட்டம் இருக்கும் இடம், நான் தான் உங்கள் உண்மையான மீனா என்று அழுதாள். என்னால் நம்ப முடியவில்லை. 2 பேரும் ஒரே மாதிரி இருந்தனர். போலீஸ் வந்து சொன்னது, இதுதான் உங்கள் உண்மையான மனைவி மீனா, இவள் சங்கரி என்று. போலீஸ் சங்கரிடம் என்ன நடந்தது என்று சொல்லுதியே இல்லை, அடி வாங்குதியா என்று சங்கரி அனைத்து உண்மையும் சொல்ல தொடங்கினாள். ஒரு நாள் கோவிலில் வைத்துதான் பரத் மீனாவை முதலில் பார்த்தேன். மீனா பார்ப்பதற்கு என்னை போலவே இருந்தாள். அதன் பிறகு மீனா நிறைய தடவை இந்த கோவிலுக்கு வருவாள். அப்போதுதான் நாங்கள் இருவரும் பேசிக்கொண்டோம். கொஞ்ச நாட்கள் மீனாவாக இருந்த அவளுடைய பண நகையை சுருட்ட முடிவு செய்தேன். என் கணவர் தான் எல்லா பிளானையும் எனக்கு சொல்லிக் கொடுத்தார். ஒரு நாள் மீனாவை என் வீட்டிற்கு வர சொல்லி மயக்க மருந்து கொடுத்து ஒரு இடத்தில் அடைத்து போட்டேன். நான் மீனாவாக மாறி அங்கு வந்தேன். இவர் என்னை பார்க்க அடிக்கடி வருவார். அம்மாவிற்கு டவுட் வந்தது. அதனால் தேவையில்லாத பழியை உன் அம்மா மேலே போட்டேன் என்று சொன்னாள். யாராவது உண்மை தெரிந்து வந்தால் இப்படி ஒரு கதையை சொல்ல இங்கு உள்ளவர்களிடம் சொல்லி வைத்திருந்தோம், அதைத்தான் பரத்திடம் சொல்லி இருக்கின்றனர் என்று சங்கரி கூறி முடித்தாள். உடனே மீனா, நான் வர முடியாது என்றுதானே பழி போட்ட, ஏதோ சாராய கடத்தல் நடப்பதை போலீசுக்கு தகவல் கிடைத்து இருக்கிறது, அதை தேடி வந்ததினால் என்னை காப்பாற்றி இங்கு அழைத்து வந்து விட்டனர். இவள் செய்த தவறுக்கு என்ன தண்டனை, அதை முதலில் கொடுங்க என்று மீனா கத்தினாள். சங்கரிடம் இருந்து நகை பணத்தை எங்களிடம் போலீஸ் தந்துவிட்டு சங்கரியை கணவனை போலீஸ் அரெஸ்ட் செய்து கொண்டு போனது. எங்களை பிடித்த கெட்ட நேரம் ஒளிந்து விட்டது என்று சந்தோஷப்பட்ட சில வருடங்களுக்கு பிறகு என் அம்மா மீனா என் குழந்தைகளுடன் சந்தோஷமாய் நான் இப்போது வாழ்ந்து வருகிறேன்.